எல்லாத்துக்காகவும் போராடி தான் நீங்கள் வந்து வாழ்க்கையை நடத்தியிருப்பீங்க. இப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனாலும் நிறைய பேர் அடுத்து என்ன பண்ணலான்ற சிந்தனையே தெளிவாக இருந்திருக்காது. ஒரு மனக்குழப்பத்திலே இருந்திருப்பாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்பவே பிரச்சனைகளாக தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் கன்னி ராசியில உங்க ராசி அதிபதி இடம் பெற்றிருக்கிறதுனால பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில், குடும்பத்தில் ஏற்படுற செலவுகளை தாராளமாக ஏற்றுக்கோங்க. சனி உங்களுக்கு வக்ரமாக இருக்கிறதுனால, ராகு உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால, இப்படி உங்க ராசி அதிபதி உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளவு செலவுகள் இருந்தாலும் நல்ல லாபகரமாக தான் இருக்கும். நீங்க எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி கடந்த சில மாதங்களாக நான் கொடுத்துட்டு வரும் ராசி பலனுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு ரொம்பவும் நன்றி. விருச்சிக ராசினருக்கு இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசினருக்கு கடந்த 2-3 மாதங்களாகவே கொஞ்சம் சோதனை காலமாக தான் இருந்திருக்கும். முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா நிறைய பேர் அடுத்து என்ன பண்ணலான்ற சிந்தனையே தெளிவாக இருந்திருக்காது. ஒரு மனக்குழப்பத்திலே இருந்திருப்பாங்க. அதுவும் இல்லாமல் பயம் பதட்டங்கள் ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கும். விருச்சிக ராசினருக்கு எப்பவுமே எல்லாத்துலேயும் ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக தான் இருக்கும். இவங்களுக்கு போராட்டம் கூடவே பிறந்தது மாதிரி கூடவே எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து எல்லாத்துக்காகவும் போராடி தான் நீங்கள் வந்து வாழ்க்கையை நடத்தியிருப்பீங்க. இப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனாலும் அந்த போராட்டம் உங்களை விட்டு போகாதுங்க. அதாவது என்னன்னா, உங்களுக்கு இந்த மாதம் நினைத்தது நிறைவேறும். ஆனால் சிறு சிறு தடங்கல்களும் உண்டாகும். அதாவது முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா வேலை தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பெரிய பெரிய அந்தஸ்து உள்ள அதிகாரமாக நீங்கள் வேலை பார்க்குறீங்க, இல்லை நல்ல தொழிலில் நல்ல தொழில் அமைப்பில் நீங்கள் இருக்கீங்கன்னும் போது இந்த மாதம் ஆகஸ்ட் பிற்பாதியிலிருந்து நீங்கள் அதில் அதிக அக்கறை எடுத்துக்கணும், அதிக விழிப்புணர்வோடு செயல்படணும். பெரிய பெரிய வேலையில் இருக்கீங்க, பெரிய பெரிய பொசிஷனில் ஒர்க் பண்ணுறீங்க, போலீஸு, ஆர்மி, செக்யூரிட்டி கார்டு இந்த மாதிரிலாம் இருக்கீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை நான் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கேன், நான் வந்து கெமிக்கல் லைனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், மெடிக்கல் லைனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சரி வேலை தொழிலில் இந்த மாத பிற்பாதியில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். அங்கே ஏற்படும் பிரச்சனைகளை ரொம்ப பெரிதுபடுத்தாமல் அதை எப்படி சரி பண்ணலாம், அதை எப்படி சீர் செய்யலாம்னு யோசிங்க. அதற்கான செயல்முறையை நீங்கள் உண்டாக்குங்க. அமைதியாக உண்டாக்குறது நல்லது. நீங்கள் அந்த இடத்துல உங்களோட கோபத்தையோ இல்லை உங்களுடைய இயலாமையை வெளிப்படுத்தும் போது அது உங்களை பெரிய பிரச்சனையில தள்ளி விட்டுடும். ஓகேங்களா? உங்கள் ராசி அதிபதி ஜூன் மாதம் நீச்சம் அடைஞ்சிருந்தாரு. போன மாதம் கேதுவோட இணைவு பெற்றிருந்தாரு. ஆக இந்த 2 மாதங்களும் உங்களுக்கு ரொம்பவே பிரச்சனைகளாக தான் இருந்திருக்கும். ஆனா இந்த மாதம் கன்னி ராசியில உங்க ராசி அதிபதி இடம் பெற்றிருக்கிறதுனால பிரச்சனைகளுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணலாம்னு உங்களுக்கு தெரியும். விருச்சிக ராசினருக்கு குடும்பத்துல குதூகலமா தான் இருக்கும். சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகளால உங்களுக்கு சந்தோஷங்கள் உண்டாகும். ஓகேங்களா? அதனால குடும்பத்துல ஏற்படுற செலவுகளை தாராளமா எடுத்துக்கோங்க. சனி உங்களுக்கு வக்ரமாக இருக்கிறதுனால, ராகு உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் அசௌகரியங்கள்ல சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி உங்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன் கேது இணைவு பெறும்போது நீங்க வேலை தொழிலில் ரொம்பவே கவனமா இருந்திருக்கணும். இதை தான் நான் குறிப்பிட்டு முதல்ல இருந்து சொல்லிட்டு வரேன். வேலை தொழிலில் நீங்க ரொம்பவே கவனமா இருக்கிறதும், அங்கு ஏற்படும் செலவுகளை சரியாக நீங்க பராமரிப்பதும் ரொம்பவே நல்லதுங்க. மற்றபடி உங்க ராசி அதிபதி உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளவு செலவுகள் இருந்தாலும் நல்ல லாபகரமாக தான் இருக்கும். நீங்க எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலான்ற ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதம் விருச்சிக ராசினருக்கு ஓரளவுக்கு நல்லதாவே இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது செயல்படக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கு. என்ன கொஞ்சம் சிரமம் ஏற்படும், சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படும். விருச்சிக ராசினருக்கு இந்த மாதிரியான போராட்டமும் இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கிறதும் உங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. நீங்க பல பிரச்சனைகளை பார்த்துட்டு வந்திருப்பீங்க, பல போராட்டங்களை நீங்க கடந்து வந்திருப்பீங்க. அத்தனையுமே நீங்க வந்து அதிகமாக முயற்சி எடுத்து தான் நீங்க வந்து வெற்றி பெற்றிருப்பீங்க. அந்த மாதிரி இந்த மாதமும் சரி, நீங்க மீண்டும் மீண்டும் முயற்சி எடுக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வெற்றியாக தான் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. கடந்த 3 மாதங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அது உங்களால் டைரெக்டாக செய்ய முடியலன்னும் போது உங்கள் வீட்டு ஆளுங்கிட்ட நீங்கள் சொல்லி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சுப்பீங்க. ஆக உங்களுக்கு நல்ல கைட்லைன்ஸ் கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் இந்த மாதம் ஆளுங்க கிடைப்பாங்கங்க. உங்களுக்கு நல்ல கைட்லைன்ஸும் நல்ல சப்போர்ட்டும் இந்த மாதம் கிடைக்கும்.